சர்க்கரை வியாதி பற்றி இது நாலாவது வீடியோவாக நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். சர்க்கரை வியாதி உள்ளவங்க என்னவெல்லாம் சாப்பிடலாம், என்னவெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சர்க்கரை வியாதி ஏன் வந்துச்சு, அதனுடைய அறிகுறியெல்லாம் என்ன, அதெல்லாம் இப்போ நம்ம பார்த்தோம். சர்க்கரை வியாதியை குணப்படுத்த முடியுமா முடியாதான்னு மூணாவது வீடியோ, இது நாலாவது வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக சர்க்கரை வியாதியை குணப்படுத்த முடியும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த கொய்யா காய் இருக்குது பாருங்கள், கொய்யா பழம் இல்லாமல் காயை அப்படியே துருவி மிளகு சீரகத்தூள்லாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. கொத்தவரங்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. குளிர்பானங்கள் குடிக்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதெல்லாம் நீங்கள் சாப்பிடாதீங்க அப்படின்னு. உடம்பு எடையை சீராக வச்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னாலே நார்ச்சத்து பொருள் சாப்பிடணும். அதுக்கப்புறம் விட்டமின் பொருட்கள் வந்து நல்லா சாப்பிடணும். சக்தி, அதாவது எந்த ஃபுட்டெல்லாம் பிளட்டாக கன்வெர்ட் ஆகுமோ அப்படிப்பட்ட ஃபுட்டை சாப்பிடணும். எந்த ஃபுட்லெல்லாம் பிராணா சக்தி இருக்கோ அது போல் ஃபுட்டெல்லாம் சாப்பிடணும். சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு இப்போ நான் என்னென்ன பொருள்லாம் சாப்பிடணும்னு சொல்கிறேனோ அது சில பேருக்கு உடம்புக்கு இப்போ கொத்தவரங்காய் சாப்பிடலாம், ஆனால் கொத்தவரங்காய் சில பேருக்கு கேஸ் ஃபார்ம் பண்ணும், அப்போ நீங்கள் அதை விடலாம். கொய்யாக்காய் சில பேருக்கு கடிச்சு சாப்பிட பல்லு இருக்காது, அப்போ அதை விட்டுறலாம். நீங்கள் இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டானுங்கிற அவசியம் இல்லை, சாப்பிடலாம்னு சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்டே தீரணும்னு நான் சொல்லலை பாருங்கள். புரதச்சத்து உணவுகள் நாம் எடுத்துக்கலாம். கொழுப்பு சத்து, சர்க்கரை அதிகமாக இருக்கிற உணவு, உப்பு அதிகமாக இருக்கிற உணவு, மாவு பண்டங்கள், எப்போ பார்த்தாலும் அரிசி சோறு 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 சோறுன்னு சோத்து மண்டையாகவே அலையக்கூடாது, சோத்து முட்டியாகவே அலையக்கூடாது. சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம்னு சோறு சோறுன்னு அலையக்கூடாது. சோத்தால் அடித்த ஜென்மம் மாதிரி எங்கே சோத்தை போட்டாலும் பாயை விரித்து பந்தியை போட்டு உட்காந்து இலையை போட்டு வலிச்சு அள்ளி அள்ளி முழுங்குற பழக்கம் இருந்தால் அதெல்லாம் இதோட நிறுத்திடணும், அப்போ தான் குணமாகும். மதுபானங்கள் அப்படிங்கிறத, மதுவை வந்து அந்த திரவ தீயை தீண்டக்கூடாது. சர்க்கரை வியாதி சரியாகணும் அப்படின்னா அது தீண்டவே கூடாது. மாவுன்னு சொல்ல வரும் பொழுது இட்லி மாவு தானே, மதியம் சோறு, நைட்டுக்கு தோசை, இப்படி ஒரே அரிசி மாவாக தின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் சேஞ்சஸ் கொடுக்கணும். இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ண மெத்தட்ஸை அப்படியே மாற்றி வேறு ஒரு முறைக்குள்ளே நீங்கள் வரணும். அப்போ தான் சர்க்கரை வியாதி குணமாகும். மெதுவாக மென்று சாப்பிடணும். கிழக்கு பக்கம் உட்காந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கனாலே மெதுவாக மென்று அமைதியாக உணவெடுத்து வாயில் வச்சு ரெண்டு உதடு மூடி ரெண்டு கண்களை மூடி அமைதியாக மென்று சாப்பிடணும். முதல்ல அந்த உணவை எடுத்து கண்ணால் சாப்பிட்ணும். அப்புறம் நாசி துவாரத்தில் வரும்போது நாசி துவாரத்தில் வாசனை, நாசி துவாரம் சாப்பிடும். அதுக்கப்புறம் நாக்கில் வைப்பீங்க. அதுக்கு முன்னாடி டச்சிலே சாப்பிட்ருவீங்க. நீங்கள் தொடும்போதே அந்த உணவை தொட்டு பார்க்கும்போதே தொடு உணர்வில் சாப்பிட்ருவீங்க. நாக்கில் வச்சு அந்த டேஸ்ட்டில் சாப்பிடுவீங்க. அதுக்கப்புறம் கடித்து மென்று பல்லெல்லாம் நல்லா கடிச்சு உமிழ்நீர் கலந்து நல்ல கூழ்மையான திரவமாக மாறி உமிழ்நீர் கலந்து அதுக்கப்புறம் அது மென்மையாக கண்களை மூடி நீங்கள் உள்ளே அனுப்பும்போது அந்த சுவையை நீங்கள் உணர்ந்து அந்த உணவை எடுத்துக்கும் பொழுது மிகச்சிறந்த சக்தியானதாக அது இருக்கும்.
ஆக சிறந்த உணவாக அது இருக்கும். அற்புதமானது. தாது சத்து காய்கறிகளில் தான் இருக்குது. தாது உப்புக்கள். நம்ம உப்பு போட்ட உணவாக திங்கிறோம். தாது உப்பு உணவு சாப்பிடணும். உப்பை கொஞ்சம் குறைச்சி நல்ல பொரியெல்லாம் சாப்பிடுங்களேன். சமைச்ச பொரியல் கூட சாப்பிட்றேன்னா சாப்பிடுங்க. இப்போ கேரட்டை பொரியலாக செஞ்சு ஒரு சாம்பார் வச்சு கேரட்டில் போட்டு சாப்பிட்றலாம். சோறு மாதிரி கேரட்டை வச்சுக்கலாம். சில பேர் கேரட் ஒத்துக்கலை அப்படின்னா அவரைக்காய் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அவரைக்காய் பொடி பொடியாக வெட்டி சோறு மாதிரி போட்டு நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கீரைகள் சாப்பிட்லாம், ப்ரொக்கோலி சாப்பிட்லாம், காலிஃப்ளவர் சாப்பிட்லாம். முட்டைக்கோசு சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. அது சாப்பிட்றனா சாப்பிட்லாம். பீன்ஸு சாப்பிட்லாம், தக்காளி சாப்பிட்லாம், கேரட்டு சாப்பிட்லாம். பீட்ரூட்டு சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. பீட்ரூட்டு சாப்பிட்டு சில பேருக்கு சுகர் அதிகமானவங்கெல்லாம் இருக்காங்க. சாப்பிட்டு அன்னைக்கே பீட்ரூட்டு சாப்பிட்டு ஏற்புடையவர்களும் இருக்கிறாங்க. மா, பழா, வாழை இது பொதுவாக எடுத்துக்க சொல்கிறது இல்லை. இது எடுத்துக்கிட்டு ஒன்றும் பண்ணாதவங்களும் இருக்காங்க சர்க்கரை வியாதிக்காரங்க. அப்போ based on your body, your mind, your soul, உங்களுக்கு அது ஒத்து வருதா இல்லையாங்கிறத பாருங்கள். அது பழங்களை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். ஃப்ரூட்ஸு சாப்பிட்லாமான்னா டைரக்ட் ஆன்சர் வந்து சாப்பிட்லாம். ஆனால் எல்லாருக்கும் ஒத்து வருதா அப்படின்னா எல்லாருக்கும் எல்லா ஃப்ரூட்ஸும் ஒத்து வருவது இல்லை. இப்போ ஆப்பிள், பேரிக்காய், ஆரஞ்சு இதெல்லாம் சாப்பிட்லாம். தர்பூசணி அது சாப்பிடவே வந்து கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தர்பூசணி சாப்பிட்டு ஒத்துக்கிட்டவங்களும் இருக்காங்களே. கொய்யா சாப்பிட்லாம். அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுக்கலாம், அது ரொம்ப நல்லது சர்க்கரை வியாதிக்கு. இதெல்லாம் சாப்பிட்லாம். இதெல்லாம் வச்சு நான் வந்து day 1, day 2, day 3, day 4, day 5 அப்படின்னு சொல்லி ஒரு 48 நாளுக்கு நான் டயட் செட் பண்ணி கொடுப்பேன். இப்போ சில பேர் வந்து மீன் சாப்பிட்றேன், அப்புறம் அசைவ உணவுகளில் விருப்பமுடையவராக இருப்பாங்க. அப்போ 48 நாளில் வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம என்ன செய்வோம்னா சீட்டிங் டே அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுவோம். அந்த சீட்டிங் டேவில் நாட்டுக்கோழி, அதுக்கப்புறம் வந்து அந்த மீனில் வந்து கயல்னே ஒரு மீன் இருக்குது. கயல்னா மீன் சொல்கிறோம்ல, கயல் மீனுன்னே ஒரு மீன் இருக்குது. அப்புறம் சில வகையான மீன்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் டயட்டில் வந்து சொல்லுவேன். அது அசைவ விரும்பிகளுக்கு சொல்லுவேன். நான் அசைவத்தை ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. நான் அசைவம் தான் சாப்பிடுவேன், வேறு உணவு எனக்கு கிடைக்காது, இல்லை அது சாப்பிட ஒரு மாதிரியா நான் அசைவமாக சாப்பிட்டு இருக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்காக நம்ம கொடுப்போம். சில பருப்பு வகைகள் சேர்த்துக்கலாம்னு வைங்களேன். அதே போல் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் ஊற வச்சு சாப்பிட்லாம். சில பேருக்கு ஒத்துக்காது. இதெல்லாம் உண்மைதான், சில பேருக்கு ஒத்துக்காது. சில பேர் அதை சாப்பிட்டு ஒத்துக்கலை, அதாவது செரிக்கலைன்னு சொன்னவங்க இருக்காங்க, நெஞ்ச கடிக்குதுன்னு சொன்னவங்க இருக்காங்க. இதெல்லாம் நம்ம ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடுங்க. ப்ராக்டிக்கலி சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்லாம். ஆனால் இதனால தொந்தரவு வரக்கூடியவங்களும் இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டு பாருங்க, ஒத்து வரலன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ சுகர் எதுவும் அதான் அடிக்கடி செக் பண்ணி பார்ப்பீங்க. சில பேரெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுது அப்படின்னா, உடம்புக்கு ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுதுன்னா உடனே நிறுத்திக்கங்க, அவ்வளோதான். இப்போ நான் வந்து பால் சம்மந்தப்பட்ட உணவு மட்டும் இந்த டயட் முடிகிற வரைக்கும் நான் எடுக்க விடுறதில்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பால் என்பது நல்ல பொருள் தான், அது உணவு கிடையாது, மருத்துவ பொருள். அது எப்போதாவது சாப்பிடணும், எப்போதும் சாப்பிடக்கூடாது. கம்பு சேர்க்கணும், சோளம் சேர்க்கணும், ராகி சேர்க்கணும்.
கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சோளத்தெல்லாம் சோள அவல்லாம் நாங்கள் பயன்படுத்துவோம். அப்புறம் அரிசி மாப்பிள்ளை சம்பா அவல்லாம் நாங்கள் பயன்படுத்துவோம். மாப்பிள்ளை சம்பா அரிசி பயன்படுத்துவோம். காட்டுஞான அரிசி பயன்படுத்துவோம். நல்ல தூயமல்லி அரிசியெல்லாம் கூட நாங்கள் பயன்படுத்துவோம். இது வரைக்கும் நீங்கள் எந்த அரிசி பயன்படுத்துனீங்களோ வீட்டில் சாப்பாட்டுக்கு, அதை அப்படியே நிறுத்திட்டு வேற ஒரு ரைஸுக்கு மாறுங்க. பாரம்பரியமான ஒரு ரைஸுக்கு ஒன்று மாறுங்க. எந்த ரைஸ் வேணாலும் நீங்கள் மாறுங்க. இதுவரையும் சாப்பிட்டதை சாப்பிடாதீங்க. வேற ஒரு ஒயிட் ரைஸை விட்டுருங்க. அந்த பாயில் பண்ணி சாப்பிட்றது உடம்பை ஸ்பாயில் பண்ணும். நீங்கள் சாப்பிட்ற பாயில்டு ரைஸு, அதுவும் அந்த பட்டத்திட்டப்பட்ட அரிசி ஒயிட் ரைஸாக சாப்பிட்றீங்களே, அது வந்து நமக்கு அது நல்லதில்லை. அது ஒரு பசை போன்றது. அது வயிற்றுல போய் அது செரித்து வெளியில் வர்றதுக்குள்ளே படாத பாடு உடம்பை படுத்தி எடுத்துரும். அது வேண்டாம் பாருங்க. புளிச்ச மாவுகள் சாப்பிடக்கூடாது. இந்த ஆப்பம் சாப்பிட்றேன், அப்பம் சாப்பிட்றேன், தோசை ஊத்தாப்பம் சாப்பிட்றேன், இந்த சேட்டையெல்லாம் கூடாது. இதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. எவ்வளோ நாளைக்குன்னா குணமாகிற வரைக்கும். வாழ்க்கை முழுக்க இல்லை, வாழ்க்கை முழுக்க அதெல்லாம் சாப்பிடாம அப்புறம் கேட்பீங்கல்ல, ஏங்க பிறந்தே சாப்பிடத்தான் நாங்கள் ஏன் அப்படி இருக்கணும்னு. குணமாகிற வரையும் சாப்பிடாம இருந்தால் போதும். அப்புறம் வந்து விளக்கெண்ணெய் பயன்படுத்தலாம், நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், கடலெண்ணெய் பயன்படுத்தலாம், ஆலிவ் ஆயில் பயன்படுத்தலாம். முக்கியமாக ஆலிவ் ஆயில் நீங்கள் பயன்படுத்துறது நல்லது தான். அது வந்து சிறந்த ஒரு தரமுடைய ஒரு கொழுப்பு பொருள் அது ஆலிவ் ஆயில் அப்படிங்கிறது. அது பயன்படுத்துறது நல்லது தான். இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் ஆயில் புல்லிங் பண்ணணும், நல்ல ஒரு வாக்கிங் போகணும், கொஞ்சம் உடல் உழைப்புகள் செய்யணும், மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். இதெல்லாம் பண்ண இதை சாப்பிடணும், தவிர்க்கணும், இதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் பயிற்சிகளும் பண்ணணும். மனப்பயிற்சி, யார்ட்டையும் சண்டை போடாமல், கோபம் இல்லாமல், பொறாமை இல்லாமல், வயித்தெரிச்சல் இல்லாமல் இருக்கணும். கடன் பிரச்சனை இருந்தால் அதை சீக்கிரமாக அடைச்சி முடிக்கணும். கடன் அடைச்சி முடிக்கலைன்னா கூட கடன் கவலையை வச்சுக்காமல் இருக்கணும். நம்ம தான் அந்த கடனை அடைக்க போகிறோம், நம்ம தான் பொறுப்புங்கிறத உணர்ந்துட்டாலே அந்த கடனுக்கான கவலை போயிடும் பாருங்களேன். பதப்படுத்தப்பட்ட இறைச்சி சாப்பிடக்கூடாது. மசாலா கடையில் வாங்குகிற எந்த மசாலாவும் சேர்க்கக்கூடாது. மசாலா பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது. நெய் சேர்க்கக்கூடாது, வெண்ணெய் சேர்க்கக்கூடாது, சீஸ் சேர்க்கக்கூடாது, இனிப்பு பண்டங்கள் சேர்க்கக்கூடாது, சாக்லேட்டு சேர்க்கக்கூடாது, அப்புறம் ஐஸ்கிரீம் வந்து சேர்க்கக்கூடாது, குளிர்பானங்கள் சேர்க்கக்கூடாது, செயற்கை இனிப்பு பண்டங்கள் எதுவுமே தொடக்கூடாது. இதெல்லாம் குணமாகிற வரையும் கஷ்டப்படாதீங்க, குணமாகிற வரைக்கும். மது தொடக்கூடாது, பேக்கரி உணவுகள் தொடக்கூடாது, ஸ்நாக்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது, பிரெட்டு வந்து சாப்பிடக்கூடாது, அப்புறம் சிப்ஸு சாப்பிடக்கூடாது. இது மாதிரியான உணவுகளை அப்படியே ஒதுக்கி தான் வைக்கிறீங்க நீங்கள், அப்படியே ஒதுக்கி தான் வைக்கிறீங்க. சிறப்பாக நீங்கள் வந்து குணமாகலாம். இதெல்லாம் நீங்கள் சேர்க்க வேண்டிய உணவு, தவிர்க்க வேண்டிய உணவுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப முக்கியமாக குணப்படுத்துறதுக்கானது என்னென்னு கேட்டிங்கன்னா, சுண்டக்காய், அவரைக்காய், கொய்யாக்காய், கொத்தவரங்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, முருங்கைக்கீரை, அப்புறம் வேறு எந்த கீரை வகைகளுமே கூட.
இதுதான் உங்களை குணப்படுத்த போகிற அதிசய அற்புத மருந்து சர்க்கரை வியாதிக்கு. சர்க்கரை வியாதிக்கு அற்புத மருந்து அதுதான். காலையில் சாயந்தரம் ஒரு ஆவாரம்பூ டீ, ஒரு நச்சுன்னு ஒரு இருக்கிறோம், லைட்டாக குடிக்கணும். லைட்டாக தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணும். நீங்கள் ஆவாரம்பூனா ஆவாரம்பூ, அப்புறம் இஞ்சியை நசுக்கி போடுறது, கொஞ்சம் மிளகுத்தூள் அள்ளி போடுறது, கொஞ்சம் சீரகத்தை அள்ளி போடுறது, உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டது. என்ன கறி குழம்பாது வச்சு கலக்கி குடிக்கிறதுக்கு? சில பேர் அப்படி குடிக்கிறீங்க. ஆவாரம்பூ போட்டோமா வடிகட்டினோமா குடிச்சிடணும். இனிப்பெல்லாம் எதுவுமே இல்லை, அப்படியே துவர்ப்போட குடிச்சிடணும். மெதுவாக ஆற விட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை டேஸ்ட் பண்ணி குடிக்கணும். அப்படி குடிக்க முடியலன்னா லைட்டாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். வெள்ளை சீனி சேர்க்கக்கூடாது, மைதா சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் ஒதுக்கணும். இப்படிலாம் இதெல்லாம் நாங்கள் ஒதுக்கிட்டு எப்படிங்க இருக்கிறது அப்படிம்பீங்க. ஒதுக்கணும். ஒதுக்குனா தான் முக்கியமாக புளி வந்து ஒதுக்கிடணும். ஒரு ஒரு கட்டுப்பாடுகளுக்குள்ளே வந்தால் தான் நாம் சக்தியாக இருக்க முடியும் பாருங்கள். எனர்ஜி வேணும். எனர்ஜி வேணும்னா சில கட்டுப்பாடுகள் வேணும். கடவுளுக்கு பிடிச்ச விஷயமே தியாகம்தான். நம்ம தியாகத்துக்கு தயாராக இருந்தோம்னா கடவுள் நம்ம பக்கம் இருந்து நம்மளை குணப்படுத்துவார். நான் வந்து ஒரு முழுமையான தீர்வை நோக்கி பேசக்கூடிய நபர். அதனால தான் நான் ஒரு ஒரு விஷயமே நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அடுத்து வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதி உள்ளவங்க குணமாகறதுக்கு என்ன செய்யணும்னு ஒரு வீடியோ நான் கொடுக்க போகிறேன். அதில் வந்து ஒரு முழுமையான ஒரு டயட் பேக் இருக்கும். அதில் அந்த வீடியோ நீங்கள் 5வது வீடியோவாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சர்க்கரை வியாதிக்காரங்க என்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிட்டா குணமாகணும், ஒரு பெரிய டயட் பேட்டர்னே அதில் கொடுத்துருப்பேன். அது நீங்கள் பார்த்தாலே, நீங்கள் வீட்டில் இருந்து அதை நீங்கள் ட்ரையல் பார்த்தாலே ஒன்று குணமாகுங்கிற நம்பிக்கை வரும், இல்லைன்னா குணமாயிரும். உங்களுக்கு குணமாயிருச்சுன்னா சந்தோஷம். குணமாகுங்கிற நம்பிக்கை வந்தால் பயிற்சிக்கு வாங்க. 21 நாள் கழிவுநீக்க பயிற்சி நம்ம நடத்துகிறோம். அது எப்படின்னு அறிமுகம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீஸ் கட்டி அடுத்தடுத்த பயிற்சிகள் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் குணப்படுத்திங்க. சர்க்கரை வியாதி மட்டும் இல்லை, எந்த டிசீஸும் குணப்படுத்த முடியும் உணவை அடிப்படையாக வைத்து. மருந்து மாத்திரையை எப்போ நிறுத்தணும் அப்படின்னா குணமான பிறகு மருத்துவ பரிசோதனை செஞ்சு நிச்சயமாக மருந்து மாத்திரையை மருத்துவர் நிறுத்துங்கன்னு சொல்லுவார். உங்களுக்கு நல்லா குணமான ஒன்று. லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுறோம், நல்லா நமக்கு சரியாக போகுது. இது வரைக்கும் 4 வீடியோ உங்களுக்கு அவேர்னஸ்ஸை கொடுத்துருக்கோம். 5வது வீடியோ என்ன செஞ்சால் குணமாகும், சர்க்கரை வியாதி உள்ளவங்க என்னென்ன சாப்பிடணும் சாப்பிட சொன்னா குணமாக என்ன சாப்பிடணும்னு சொல்ல போகிறேன். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். உங்களுடைய செல்ஃபோனில் என்னோடய நம்பரை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அட்மின்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு செய்திகள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவலும் சொல்லித் தருவாங்க. நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் என்கிட்ட பேசலாம். நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான வேலை, சோப்பில் குளிக்காமல் இயற்கை குளியல்கள் அல்லது இயற்கை சோப்பில் குளிச்சிங்கன்னா, இப்போ தக்காளி அரைச்சி உடம்புல பூசி ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்துட்டு தண்ணி உடம்பு ஊற்றி நல்லா தேய்ச்சி குளித்தோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும், சோப்பெல்லாம் இல்லாமல். இது வந்து தக்காளி குளியல். இந்த மாதிரி நிறைய இயற்கை குளியல் இருக்குது. நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் ஒன்று ஒன்று புதுமையாக ட்ரை பண்ணலாம். தக்காளி குளியல் ட்ரையல் பாருங்கள். இது மாதிரி இயற்கையோடு நீங்கள் வாழ்கிறதுக்கு ஒரு செயல் செஞ்சால் போதும், நீங்கள் என்கிட்ட பேசலாம்.